அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இறைவன் மிகப்பெரியவன். இந்த சாலையை கடக்க முடியாமல் திருப்பியும் பின்னோக்கி வந்து நின்று இந்த பதிவை எடுத்துக்கொண்டிருக்கிறோம். காரணம் என்னன்னா, இது பள்ளிவாசல் தெரு, உடங்குடி. கடைசியில இருக்கிறது பள்ளிவாசல். இந்த தெரு முழுக்க ரெண்டு பக்கமும் ஒரே அளவுல வீடுகள், ஒவ்வொரு வீட்டுக்கு முன்னாடியும் மரங்கள். நீங்க அந்த வியூவை உங்களால பார்க்க முடியும். எவ்வளவு அருமையாக இந்த பசுமையான காற்றோட்டமான விஷயங்களை இறைவன் நமக்கு அமைச்சு தந்திருக்கிறான். இந்த தெரு வந்து எவ்வளவு பெரிய படிப்பினை கொடுக்குது அப்படிங்கிறத நம்மளால உணர முடியும். மாஷா அல்லாஹ், ஒவ்வொரு வீட்டுக்கு முன்னாடியும் கண்டிப்பா ஒரு மரம் இருக்கு, கடைசி வரைக்கும் இருக்கு. இந்த விஷயங்களை எல்லாம் நம்ம தொலைச்சிட்டோம், நம்ம நிறைய மாத்திட்டோம் அப்படின்னு நினைக்கிறேன். அருமையான ஒரு மரம். இந்த மரங்களை எல்லாம் பார்க்கும்போது இவற்றை பற்றி படித்தது அத்தனை ஞாபகத்துக்கு வருது. ஒவ்வொரு மரங்களுக்கும் மூலிகை தன்மையுள்ள காற்றை வெளியிடக்கூடிய ஆற்றல் உண்டு. அதுல இந்த வேப்ப மரம், அரச மரம், ஆலமரம், குறிப்பா அரச மரத்தினுடைய அந்த காற்றுக்கு அவ்வளவு வைத்திய குணங்கள் உண்டு. அந்த சூழல்ல இங்க முழுக்கும் பார்த்தோம்னா வேப்ப மரமும் நிறைய வேப்ப மரமும் அரச மரமும் தான் இருக்குன்னு நான் நினைக்கிறேன். இந்த சூழல்ல வாழக்கூடிய இந்த மக்கள் பாக்கியசாலிகள்னு நினைக்கிறேன். அத்தனை வீடும் திண்ணை வீடுகள், மேக்சிமம் திண்ணை வீடுகள். நீங்க அந்த லைன்ல காட்டலாம், அங்கிருந்து அப்படியே திண்ணை வீடுகள். எல்லாருமே யாருமே வந்து யாரும் வந்து வெளியே வந்து உட்காராதீங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு கட்டுமானம் இல்லை. இதெல்லாம் அந்த காலத்துல திட்டமிட்டு கட்டியிருக்கிறாங்க. ஒரு பள்ளிவாசல், பள்ளிவாசலை ஒட்டிய தெருக்கள், அதுல எல்லா திண்ணை வீடுகள், ஒவ்வொரு வீட்டுக்கு முன்னாடியும் பெரிய மரங்கள். ஒரு 100 ஆண்டு கட்டமைப்பு இருந்தா தான் இந்த ஒரு சூழலை உருவாக்க முடியும். இந்த ஒவ்வொரு திண்ணையும் திண்ணை தோழர்களை ஞாபகப்படுத்துது. இந்த ஒவ்வொரு மரமும் இறைவனுடைய அருட்கொடைகளை ஞாபகப்படுத்துது. இந்த சூழல்ல வாழ்கிற போது நம்ம காலையில ஃபஜ்ருக்கு எந்திரிக்க முடியும், நம்ம அசருக்கு பின்னாடி தூங்க மாட்டோம், உடம்பு நல்லா இருக்கும், எந்த வியாதியும் வராது, இறைவன் இங்க பாங்கு சத்தம் அழைப்பு கேட்ட உடனே போக முடியும். அந்த மாதிரியான சூழலை திட்டமிட்டு நம் முன்னோர்கள் உருவாக்கி இருக்கிறாங்க. மாஷா அல்லாஹ், இந்த தெருவே இந்த ரமலான்ல எனக்கு ஒரு பெரிய அத்தாட்சியா தான் படுது. அல்ஹம்துலில்லா, இன்னைக்கு நம்முடைய கண்ணுல இந்த பள்ளிவாசல் தெருவை காட்டிய அல்லாவுக்கே எல்லா புகழும். மாஷா அல்லாஹ், இறைவன் மிகப்பெரியவன். எவ்வளோ பெரிய கிணறு அப்படிங்கிற மாதிரி அவ்வளோ பெரிய கிணறு, ஒரு வீடு கட்டலாம் அதுல, அந்த அளவுக்கு பெரிய கிணறு. அவ்வளோ தண்ணி இருக்கு, பார்க்கும்போது கிட்டத்துல தண்ணி இருக்குது. மாஷா அல்லாஹ், 1956ல ஒரு தெருவினுடைய தொடக்கத்துல இவ்வளோ பெரிய கிணறு கட்டி பின்னாடி ஒரு பெரிய தெரு, அந்த தெரு முழுக்க மரங்கள் அத்தனை. ஒவ்வொரு வீட்டுக்கு முன்னாடியும் கம்பல்சரி ஒரு மரம் இருக்கு, அந்த மரத்தை வெட்டவே இல்லை. சி வரைக்கும் மரங்கள், ஒவ்வொரு வீட்டிலும் திண்ணைகள், இவ்வளோ பெரிய கிணறு, அதை தூய்மை பகுதின்னு வச்சு இவற்றிலிருந்து நீர் ஆதாரத்தை பெருக்கிக் கொள்வது அப்படிங்கிற விஷயமெல்லாம் எவ்வளோ பெரிய ரோல் மாடல். உண்மையிலேயே உடன்குடி மரங்கள் நிறைந்த தெருக்களாக வச்சிருக்கிறதுக்காக உங்களுக்கு எங்கள் அத்தனை பேருடைய மனமார்ந்த பாராட்டுகள். இந்த கட்டமைப்பு கெட்டுறாம பாதுகாத்து கொண்டு இருக்கக்கூடிய இந்த மக்களுக்கு எங்களுடைய மனம் நிறைந்த அழகிய முன்மாதிரியின் வாழ்த்துக்களையும் நாங்கள் பதிவு செய்கிறோம். மாஷா அல்லாஹ், இது ஒரு அழகான படிப்பினை.
ஒவ்வொரு வீட்டுக்கு முன்னாடியும் பாருங்களேன் எப்படி மரம். கம்பல்சரி இந்த மரத்தை வெட்டக்கூடாதுங்கிறது இங்க இருக்க சட்டம்னு எனக்கு தோணுது. ஏன்னா கேரளால மரத்தை வெட்டக்கூடாது என்ன காரணத்தினாலையும், இந்த மாதிரி நிறைய ரூல்ஸ் இருக்கு. அது மாதிரி ஒவ்வொரு வீட்டுக்கு முன்னாடியும் அந்த ஒரு மரத்தை வெட்டாம பேணி பாதுகாத்து கொண்டிருக்கிறாங்க. அது பெரும்பாலும் வேப்ப மரமாக இருக்கிறது. திட்டமிட்டு ஒரு தெரு எப்படி கட்டமைக்கப்பட்டு 100 ஆண்டுகளாக அது பேணி பாதுகாக்கப்படுகிறதுங்கிறதுக்கு இந்த திண்ணைகளும் இந்த மரங்களும் ஒரு பெரிய அடையாளம். இதெல்லாம் முஸ்லீம் குடும்பங்களா இருக்கு அப்படிங்கிறதுல பெரிய மகிழ்ச்சி. மாஷா அல்லாஹ். பெரும்பாலும் இந்த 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 கட்டமைப்பு குறைஞ்சது 70 வருடங்களுக்கு முன்பாகவாவது அவை கட்டமைக்கப்பட்டிருக்கணும் அப்படிங்கிறது தான் நம்முடைய அனுமானமாக இருக்கு.